Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உறவுகள் நிராகரித்து விட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? அந்த உறவுகள் உன்னை நிராகரிப்பதற்கு முன் நீ நிராகரித்து விட்டாய் என்ற உணர்வை உனக்குள் கொண்டு வா. உன்னுடைய உண்மையான அன்பை எவராலும் நிராகரித்து விட முடியாது. பல சுயநலத்திற்காக உன் அன்பு குறைவானது என்று உன் மனம் வேதனைப்படும்படி பேசியிருந்தாலும் அவர்களுக்குள் தெரியும் உன் அன்பு உண்மையானது என்றும் உன்னுடைய அன்பு இவரிடத்திலும் கிடைக்காத அன்பு என்றும் அவர்கள் பரிசளிக்க பரிசோதிக்கத்தான் போகிறார்கள் என்று நிராகரிக்கப்பட்டு விட்டாய் என்று வேதனைப்படாதே. பல சூழ்ச்சிகளுக்கு காரணமாகத்தான் இந்த உறவுகள் உன்னை நிராகரித்துக் கொண்டிருக்கிறது. மனதார நீ வேண்டாம் என்று அந்த உறவு உன்னை நினைக்காது. ஏனென்றால் உன்னுடைய அன்பு உண்மையானது, அந்த உறவின் அன்பு உண்மையானது. அந்த உறவின் அன்பு உண்மையானது என்று நான் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் அதைவிட பல மடங்கு உன் அன்பு உண்மையானது. உன் அன்பு உண்மையானதாக இருக்கும்படியாய் எப்படியாயினும் அந்த உறவு உன்னை தேடி வந்துதான் தீரும். எத்தனை சூழ்ச்சிகளை பின்னினாலும் அதை கிழித்துவிட்டு உன்னை தேடி வரப்போகிறது. பார், வீணான கவலை கொண்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாமல், உன் நலனை நீயே விசாரித்து விடாமல் அந்த உறவு உன்னை தேடி வரும்பொழுது நீ செழிப்பாக இருக்க வேண்டாமா? உன்னை இழந்துவிடக் கூடாது என்று அந்த உறவு நினைக்க வேண்டாமா? நீ இப்படியே கஷ்டம், கவலை, கண்ணீர், வேதனை என்று அமர்ந்து விட்டால் உன்னை விட்டு பிரிந்தது மேலென்று அந்த உறவு நினைத்துவிடக் கூடாது. அனைத்திலும் பொலிவோடு நீ இருக்க வேண்டும். கடமைகளை செய்து கொண்டு உன் வாழ்க்கையின் வளர்ச்சிகளை கலைத்து கொண்டு நிராகரித்தவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கையை மட்டும் வளர்த்து கொண்டு முயற்சிகளை கையில் எடுத்து உன் வாழ்க்கையை நிலைநாட்ட கற்றுக்கொள். போனவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை வீணடிக்காமல் இருக்கும் உன் வாழ்க்கையை வலிமை வலிமைப்படுத்தி கொண்டால் போனவர்கள் உன்னை தேடி வருவார்கள். என்றும் உன்னுடைய வாழ்க்கை எந்த விதத்திலும் கெட்டுப்போகாது என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். நான் கொடுத்த வாக்கை உன் கைகளில் வைத்துக்கொண்டு உன் கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. இந்த நிலையிலும் தோல்விகள் உன்னை தழுவாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். விட்டு சென்ற உறவு அனைத்தும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை நான் சுகம் பெற வைக்கப் போகின்றேன். அனைவருக்கும் முன்னாலும் தலை நிமிர்ந்து நீ வாழப்போகிறாய். நல்லதுதான் உனக்கு நடக்கும் என்று வாக்கு கொடுத்து சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.